விஜய் வீட்டில் நுழைந்தது எப்படி? மொட்டை மாடியில் ஒளிந்திருந்த மர்ம நபர். விசாரணையில் வெளியான பகீர் தகவல். நடிகர் விஜய் இல்லத்தில் நடந்த ஒரு சம்பவம் தமிழக மக்களிடையே பலத்த அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அருகே நீலாங்கரை பகுதியில் நடிகர் விஜய்க்கு வீடு உள்ளது. இங்குதான் விஜய் வசித்து வருகிறார். வீட்டில் பாதுகாப்புக்காக பாதுகாவலர்கள் உள்ளனர். மேலும் மத்திய அரசின் ஒய் பிரிவு பாதுகாப்பு படையினரும் விஜய்க்கு உள்ளனர். தவெக தலைவர் விஜய்க்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தரப்பட்டுள்ளது. நேற்று மாலை நேரத்தில் விஜய் வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு வாலிபர் ஒளிந்திருந்திருக்கிறார். அப்போது நடிகர் விஜய் வீட்டு பாதுகாவலர்கள் அங்கு இருப்பவர் யார் என்று பார்த்தபோது காவலாளிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அவரை பிடித்து அருகில் உள்ள நீலாங்கரை போலீசிடம் ஒப்படைத்தனர் என்று கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் மாலை மொட்டை மாடிக்கு வாக்கிங் சென்ற நடிகர் விஜயை பார்த்தவுடன் அந்த வாலிபர் விஜயை கட்டிப்பிடிக்க ஓடி வந்ததாகவும் விஜயே அவரிடம் பேசி பாதுகாவலர்களிடம் ஒப்படைத்ததாகவும் ஒரு தகவல் உள்ளது. பிடிபட்ட வாலிபரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். பொதுவாக யாருடைய வீடாக இருந்தாலும் அவருடைய வீட்டிற்குள் அனுமதியின்றி நுழைவது சட்டப்படி கடுமையான குற்றமாகும். இந்த நிலையில் போலீசார் விசாரணையில் அந்த வாலிபர் மதுராந்தகம் பகுதியில் வசிக்கும் அருண் என்பது தெரிய வந்தது. 24 வயதான அருண் கடந்த 4 ஆண்டுகளாக மனநல பாதிப்பில் இருந்து வருகிறார் என்றும் தெரிய வந்தது. தற்பொழுது அவர் வேளச்சேரியில் உள்ள தனது சித்தி வீட்டில் தங்கியிருப்பதும் அவருக்கு மனநல சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் தெரிய வந்தது. விஜய் வீடு இருக்கும் அந்த பகுதியில் சுமார் 7 அடிக்கு மேல் உயரம் கொண்ட சுவர் மற்றும் இரவு பகல் முழுவதும் பாதுகாப்பு காவலர்கள் கண்காணிப்பில் உள்ளனர். இந்த நிலையில் அருண் எப்படி விஜய் வீட்டிற்குள் நுழைந்து நேராக மொட்டை மாடிக்கு சென்றார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்துள்ளது. இதற்காக போலீஸ் அதிகாரிகள் தற்பொழுது விஜய் வீட்டு சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகிறார்கள். நடிகர் விஜய் வீட்டை சுற்றியுள்ள வீதிகள், அருகில் உள்ள கடைகள், அங்குள்ள நகர காவல் கண்காணிப்பு கேமராக்களிலும் பொருத்தப்பட்ட வீடியோக்கள் மூலம் அந்நிய நபர்கள் நுழைவு குறித்த தடயங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வாலிபரை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்த்த போலீசார் அவர் எங்கெங்கே சிகிச்சை பெற்றார், அவரது மனநிலை என்ன என்பது குறித்தும் அவரது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். விஜய் வீட்டு மொட்டை மாடியில் வாலிபர் ஒளிந்திருந்த சம்பவம் நீலாங்கரை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியின் தலைவராக உள்ளார். அவர் மீது தொடர்ந்து புகார்கள், அவருக்கான பாதுகாப்பு கண்காணிப்புகள், எதிர்பாராத சவால்கள் மற்றும் பாதிப்புகள் ஏற்படுத்தும் முயற்சிகள் இருக்கக்கூடும் என்று தவெக கட்சியினர் அஞ்சுகின்றனர். இது உண்மையில் சாதாரணமாக மனநலம் பாதிக்கப்பட்ட நபரால் எதேச்சையாக நடந்த செயலா அல்லது யாராவது திட்டமிட்டு அவரை வீட்டிற்குள் அனுப்பினார்களா என்ற கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே நடிகர் விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு நிபுணர்கள் குழு இன்று வரவழைக்கப்பட்டு வீடு முழுவதும் அங்குலம் அங்குலமாக பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது.
விஜய் வீட்டிற்கு பின்பக்கம் உள்ள அவசர கால வழிக்கான சின்ன கதவு வழியாக செக்யூரிட்டி இல்லாத நேரத்தில் அந்த மனநலம் பாதித்த நபர் நுழைந்திருக்கலாம் என்றும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.